ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைய வேத வசனம்: உம்முடைய பிராகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்கிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். சங்கீதம் 65:4. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திலே வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர் தெரிந்து கொண்டு யாரை அவர் சேர்த்து கொள்கிறாரோ அவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தி ஆவார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தேவனுடைய பிராகாரங்களில் காணப்பட வேண்டும். அவருடைய சமூகத்திலே வாசம் பண்ண வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ ஜனங்கள் உலக பிரகாரமான களிப்புள்ள அந்த கூடாரங்களிலும் மால்களிலும் மற்றும் பொழுதுபோக்கான இடங்களிலே அவர்கள் விரும்பி அங்கே தங்கி தாபரிக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகி நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்தை, பரிசுத்த தேவனுடைய சபையை நாடுகிறவர்களாக, தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நாம் இருக்கும்போது அவருடைய வீட்டின் நன்மையால் நம்மை திருப்தியாக்குகிறவராயிருக்கிறார். என்னோட வாழ்க்கையில பசியா, பட்டினியா, வேலை இல்லையா, வருமானம் இல்லையா, வியாபாரம் இல்லையா, உங்க வீட்டிலே எந்த விதமான ஆசீர்வாதம் இல்லாமல் வெறுமையா இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய ஆலயத்திலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் வந்து கர்த்தரை தொழுது கொண்டு ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கும் போது தேவன் அவருடைய ஆலயமாகிய வீட்டின் நன்மையால் உங்களை திருப்தியாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைய வேதாகம கேள்வி: ஏனாக்கியருக்குள்ளே பெரிய மனுஷனாய் இருந்தவன் யார்? ஏனாக்கியருக்குள்ளே பெரிய மனுஷனாய் இருந்தவன் யார்? உங்களுடைய விடைகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பதில் அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடிக்கு உங்களுடைய பதிலை நீங்கள் அனுப்புங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் இன்றைக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஊழியத்திற்கு நீங்கள் உதவி செய்யும்படியாக உங்களை அன்போடு கூட வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்காக நாங்கள் தினந்தோறும் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கேள்வி எண் 12. ஏழை மனிதன் எதினால் அந்த பட்டணத்தை விடுவித்தான்? விடை ஞானத்தினாலே. பிரசங்கி 9ஆம் அதிகாரம் 15வது வசனம். சரியான விடையை ஒருவர் கூட எழுதவில்லை. இது ஒரு வருத்தமான ஒரு செய்தி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? பரலோகத்தில் வாசம் பண்ணுகிற பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில என் தகப்பனே, நீ தெரிந்து கொண்டு நீ சேர்த்து கொள்கிறவன் பாக்கியவான் ஆண்டவரே. உலகத்திலே மனம் போன போக்கிலே வாழ்ந்து ஆண்டவரே, மாம்சமும் மனசும் விரும்பின வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம் ஆண்டவரே. உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலின் மூலமாக உம்முடைய பிள்ளைகளாய் நீர் எங்களை தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைக்கு உம்முடைய வீட்டில் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு கர்த்தருடைய நாளிலும் ஆவியோடும் உண்மையோடும் உம்மை தொழுது கொண்டு உம்முடைய வீட்டின் நன்மையால் திருப்தியாகும்படியாய் உதவி செய்யும். எங்க போனாலும் எங்களுக்கு திருப்தி அல்ல அப்பா. நீர் ஒருவரே எங்களை திருப்தியாக்குகிறவர் ஆண்டவரே. எண்ணெய் தருவேன், திராட்சரசத்தை தருவேன், ஆகாரத்தை தருவேன், அதனால் நீங்கள் திருப்தி ஆவார்கள். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையால் திருப்தி ஆவார்கள் என்று சொன்னீங்களப்பா. என்னுடைய வாழ்க்கையில கடன்கள், பசி, பட்டினி, ஆகாரம் இல்லை, பதார்த்தம் இல்லை ஆண்டவரே அப்பா, செலவுக்கு பணம் இல்லை, வேலை இல்லை, வியாபாரம் இல்லை, தொழில் இல்லை, ஒன்றுமே இல்லாமல் வெறுமையாக்கப்பட்ட நிலையில எத்தனையோ குடும்பங்கள் கண்ணீரோடு பசியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அவர்கள் எல்லாரையும் நீர் தெரிந்து கொண்டு, நீர் சேர்த்து கொண்டு நம்முடைய வீட்டின் நன்மையால் திருப்தியாக்கும். யாரெல்லாம் கடன் பிரச்சனையினாலே, வறுமையினாலே, தரித்திரத்தினாலே கடன்பட்டு ஒடுங்கி பசியோடு பட்டினியோடு வேதனையோடு ஒருவேளை ஆகாரம் கூட இல்லாத அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களை உம்முடைய நன்மையால் திருப்தியாக்குவீராக. என்னோடு கூட இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.